வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை சென்ட் இடத்துலங்க ஒரு ஆயிரத்தி நூ நூற்றி நாற்பது சதுரடியில் கட்டி அமைக்கப்பட்ட வீடுங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஐநூற்றி எழுபது சதுரடிங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஐநூற்றி எழுபது சதுரடி, மொத்தம் ஆயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடியில் வந்துடுது. ஹால்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வருது
அவர் மெதுவா தாங்க ஓட்டுவாரு.
பாருங்கள்.
வேகமா ஓட்ட மாட்டாரு.
இண்டிபெண்ட் வில்லாங்க,
நல்லா லோடு ஹெவி லோடு ஏத்தி வந்துட்டு பின்னாடி டிரைவர் பெருசா
நல்லா இருக்குது. வீடு வந்து டியூப்ளெக்ஸ் மெத்தடில் வந்துடும். வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துடுது.
பின்னாடி நயன்தாரி வந்திருக்கேன். அவன் அவன் பாட்டு கப்பு அவன் கரெக்டா தானே வந்திருக்காரு.
கிச்சன் மாடுலர் கிச்சன், கபோர்டு இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன். நான் என்னக்கா செய்ய, எனக்கு என்ன கொஞ்ச நேரம் எனக்கு என்ன எதுவுமே எனக்கு தெரியலக்கா, நான் என்ன செஞ்சுட்டுனே எனக்கு தெரியல அப்படின்றாரு.
கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ரெண்டு பெட்ரூமு, அந்த மாதிரி வருதுங்க.
எதுக்குமே வழியிலே
இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது.
ஒரு நேரம் ஆச்சுன்னா ஒரு இது
செல்ஃப் கபோர்டு, அந்த லாஃப்ட் கபோர்டு எல்லாம் அருமையாக இருக்குது. மேலே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு அந்த மச்சுன்னு சொல்லுவோம்லங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த டாய்லெட்டுக்கு டாப்பில் வந்து அதுக்கான ஒரு பிரத்யேகமான இடம் இருக்குது. அதில் நிறைய திங்ஸ் போட்டு வச்சிடலாம். இது வந்து கிரிப்பான டைலுங்க, அந்த ஸ்டெப்ஸில் கொடுத்துருக்காங்க.
வேலைக்கு போயிட்டு தான் வந்தார். இப்பதான் வந்தார். இங்கிட்டு இது கடச்சனேந்தலுக்கு
நார்த் ஃபேஸ் வீடு, ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, நெகோசபிளுங்க. ரேட்டு பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க, ரெண்டு பேரும் லேட் ஆக்கிட்டு அஞ்சு மாசம் முடிஞ்சு ஆறாவது மாசம் இப்பதான் ஆரம்பிக்குது.
ஒரு நூற்றம்பது சதுரடி வர மாதிரி பெரிய பெட்ரூமாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது.
ஆமா.
நேரில் வந்து பாருங்கள் இந்த வீடை, உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும்.
ஆமா.
இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச்சாக வந்துடுது. மேலே வந்து இது வந்து மொட்டை மாடிக்கு போகிறது இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி போனோம்னா மேலே டேங்க்கு எல்லாமே இருக்குது,
சரி.
Water tank.
Ah.
Thirty feet road வந்துருங்க, முப்பது அடி ரோடு முன்னாடி இந்த மாதிரி வருது, பெரிய ரோடு.
ஆ.
மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற இருக்க நம்பருக்கு கான்டாக்ட்.